நாலு வருஷமா தாவல்பூர் கிராமத்தோட மண்ணு தண்ணீரை தொடறத கூட நிறுத்திடுச்சு. வயல் காஞ்சு போச்சு, கிணறு வறண்டு போயிடுச்சு. அப்புறம் கிராமத்து ஜனங்களோட கண்கள்ல வெயில் மட்டும்தான் தெரிஞ்சது. வெயில் தாங்க முடியாம ஹரிராம் தன்னுடைய மனைவி சீமா கிட்ட என்ன சொன்னார்னா,
சீமா, எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம விடுற மூச்சு காத்து கூட இப்ப ரொம்ப சூடா தான் வந்துட்டு இருக்கு. எவ்வளவு நாள் தான் இதை பொறுத்துக்கிறது?
அந்த தெய்வம் நம்ம மேல கருணை காட்டுற வரைக்கும், இல்ல ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கணும். கிராம அதிகாரி ஏற்கனவே கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. விவசாயிங்க பில்ல கட்டுறதுக்கு எந்த ஒரு வழியும் கிடையாது. அரசாங்கத்து மேல உள்ள நம்பிக்கை போயிடுச்சு. அப்பதான் வந்தாரு கிராம தலைவர் ரகுவம்சி.
இனிமே அரசாங்கத்தை நம்மளால நம்பவே முடியாது. நமக்கான வழியை நாமளே தான் இனிமே உருவாக்கிக்கணும். நீங்க எல்லாரும் உங்க ஒப்புதலை கொடுங்க. நான் எல்லார் வீட்லையும் சோலார் பேனல் போடுறதுக்கான ஏற்பாடை பண்றேன். உங்க எல்லாருக்கும் குளிர்ச்சியான காத்தை கொண்டு வருவேன்.
கிராமத்து ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் ஒளி தெரிஞ்சது. ஆனா சரிதா அக்கா மக்களை வேண்டான்னு தடுத்தாங்க. இங்க பாருங்க, உங்ககிட்ட இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிலத்தை கூட யோசிக்காம கொள்ளாம யார்கிட்டயும் கொடுத்துறாதீங்க. இந்த வலையில சிக்கிடாதீங்க.
இங்க பாருங்க, ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். இல்லைன்னா இந்த வெயில்ல எல்லாரும் இறந்துருவாங்க.
மக்கள் பணத்தை கொடுத்தாங்க. ரகுவம்சி பொய்யான வாக்குறுதியை கொடுத்தாரு. சோலார் சிஸ்டம் வந்தது, கூலர் வந்தது. ஆனா யார் வீட்டுக்கும் கரண்ட் வரல. ரகுவம்சி தன்னுடைய அரண்மனை மாதிரி இருந்த வீட்டுல அஞ்சு ஏசி அப்புறம் பத்து கூலர் போட்டிருந்தாரு. கிராமத்து ஜனங்களை கேட்ல இருந்தே துரத்தினாரு.
அந்த ஆளு நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டான். நான் கஷ்டப்பட்டு உழைச்ச கடைசி பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டான்.
இப்ப என்ன பண்ண போறீங்க? ஹரிராமோட கண்கள்ல தூக்கம் இல்ல, வெறும் வேர்வை மட்டும்தான் இருந்தது. மதிய நேரத்துல சூரியன் வானத்தோட உச்சியில தொட்ட போது அவர் ஒரு பழைய கைவிசிறியை எடுத்துக்கிட்டு வறண்டு போயிருந்த ஏரிக்கரைக்கிட்ட போய் உட்கார்ந்திருந்தாரு.
ஒருவேளை ஒரே ஒரு தடவை நல்லா காத்தடிச்சா போதும், கொஞ்ச நேரம் காத்தடிச்சா போதும்.
அந்த சமயம் தான் அந்த இடத்துக்கு ஒரு சாது வந்தாரு. அவரோட கண்கள்ல ஒளியும் அப்புறம் முகத்துல ஒரு ரகசியம் தெரிஞ்சது.
மகனே, அந்த விசிறியை என்கிட்ட கொடு. வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்தாங்க சாமி. ஆனா இது ரொம்ப பழசு, நிறைய காத்தெல்லாம் வராது. உன்னோட மனசு சுத்தமா இருக்கு. நீ எனக்கு இதை உண்மையான மனசோட கொடுத்துருக்க. இப்போ இது என்னோட முறை. நீங்க இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு தூங்கிடு. உன் கனவுல என்ன பார்க்கறியோ அடுத்த நாள் காலையில அங்கேயே போயிடு. உனக்கான பதில் அங்கதான் மறைஞ்சிருக்கு.
இப்படி சொல்லிட்டு சாது அங்கிருந்து போயிட்டாரு. யாராலையும் எதையும் புரிஞ்சுக்க முடியல. ஹரிராம் அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அந்த சாது ஒன்னும் பைத்தியம் கிடையாது. கனவுல யாராவது பிரச்சனைக்கு தீர்வு காணுவாங்களா?
ஏன்னு தெரியல, ஆனா எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை இதுதான் கடைசி நம்பிக்கையா இருக்கும்.
ஹரிராம் ராத்திரி அந்த பழத்தை சாப்பிட்டாரு.
அவர் கண்ணை மூடின உடனே ஒரு விசித்திரமான கனவு அவருக்கு தோன்றுச்சு.
நான் எங்க வந்திருக்கேன்?
எதிர்க்க நிறைய பெரிய மரங்கள் இருந்தது. ஒவ்வொரு மரத்திலையும் கூலர்கள் தொங்கிக்கிட்டு இருந்தது. அதுவும் ஆயிரக்கணக்குல. அப்புறம் சில்லுன்னு வீசுற காத்து, ஏதோ மலையோட மடியில உட்கார்ந்திருந்த மாதிரி இருந்தது.
இது நிஜமாவே மாய மரம்தான்.
ஹரிராமோட கண்கள் திறந்தது. அவர் வேர்வையால நனைஞ்சிருந்தாரு. ஹரிராம் தன்னுடைய மனைவி சீமா கிட்ட தன்னுடைய கனவை பத்தி சொன்னாரு.
சீமா, எனக்கு வந்தது கனவில்லை, அது அப்படியே உண்மை மாதிரி இருந்துச்சு. நான் அந்த மரங்களை பார்த்தேன். எல்லா மரத்துலயும் கூலர் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. குளிர்ந்த காற்று, அதாவது சொர்க்கமே வந்த மாதிரி இருந்துச்சு.
அட, இந்த வெயில் காலத்துல கிராமம் முழுக்க கூலர் கூலர்னு கத்திட்டு இருக்காங்க. அப்புறம் கனவுல நீங்களும் அதையே பாத்திருக்கீங்க. இந்த முட்டாள்தனத்தை உண்மைன்னு நம்ப போறீங்களா?
நான் அதை ஒத்துக்கிறேன் சீமா, ஆனா நான் அந்த மரத்தை கண்டுபிடிச்சே தீருவேன்.
ஹரிராம் காட்டை நோக்கி போனாரு. பல மணி நேரம் சோர்வு, தாகம், அப்புறம் வெயிலுக்கு நடுவுல உடம்பு பதில் சொல்ல ஆரம்பிச்ச போது ஒரு புதருக்கு பின்னாடி அவரு அதே மரத்தை பார்த்தாரு. அப்புறம் உண்மையிலேயே ஒவ்வொரு கிளைகள்லயும் கூலர் தொங்கிட்டு இருந்தது.
கடவுளே, இது அதேதான்.
ஹரிராம் அங்கேருந்து ஓடி போய் ஒரு கூலரை பிடுங்கினாரு. அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு ஓடினாரு.
சீமா, இங்க பாரு, நான் அந்த மரத்துல இருந்து கூலர் எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் என்னோட கண்ணால பார்த்தேன்.
இது உண்மையிலேயே விசித்திரமா இருக்குங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, இந்த கூலர் கரண்ட்ல தானே ஓடும். ஆனா நம்ம கிட்ட கரண்ட் எங்க இருக்கு? அந்த சமயம் தானாவே கூலர் ஓடுச்சு. அப்புறம் அதுல இருந்து வந்த காத்து அவ்வளவு குளிர்ந்து இருந்தது. அதை பார்த்து ஏசி கூட வைக்கப்படுனா பாருங்களேன். ராமா, இது உண்மையிலேயே அதிசயமா இருக்கு. ஹரிராம்க்கு காட்டுல நடந்த அந்த கதை தீய போல அந்த கிராமம் முழுக்க பரவிடுச்சு. கிராமத்து ஜனங்க ஹரிராம் கூட அந்த காட்டுக்குள்ள போனாங்க. அங்க இருந்த ஒவ்வொரு மரங்கள்லயும் கூலர் தொங்கிக்கிட்டு இருந்தது. அப்புறம் எல்லாரும் அவங்க அவங்களுக்கான கூலரை பறிச்சுக்கிட்டாங்க. அடுத்த நாள் கிராமத்து தெருக்கள்ல வெயில் இல்ல, குளிர்ச்சி தான் நிறைஞ்சிருந்தது. முதல் தடவையா மக்கள் நிம்மதியா மூச்சு விட்டாங்க. சாயந்தர சமயம் கிராமத்து ஜனங்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஹரிராம் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா,
குளிர்ந்த காற்று கிடைச்சிருச்சு. ஆனால் பசிக்கு என்ன பண்ணுறது? வயல் எல்லாம் வறண்டுடுச்சு, சாப்பிடவும் எதுவும் இல்லை.
நாம ஏதாவது யோசிச்சு தான் ஆகணும். குளிர்ந்த காற்றால வயிறு நிறையாதில்ல.
ஹரிராம் மறுபடியும் அதே வறண்டு போன ஏரிக்கரை கிட்ட உட்கார்ந்திருந்தாரு. அவர் வானத்தையே பார்த்துட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த சாது மறுபடியும் அங்க வந்தாரு.
இப்போ சொல்லுப்பா, நான் பண்ணது உனக்கு உதவியா இருந்துச்சா? இங்க பாருங்க சுவாமி, நீங்க காத்து கொடுத்துட்டீங்க. ஆனா எங்களுக்கு உணவு இல்லை, எங்களுக்கு விளைச்சலும் நடக்கல, ரேஷன் இல்லை. நாங்க எப்படி வாழ்றது? எந்த மரத்துல இருந்து கூலர் வந்துச்சோ அந்த எல்லா மரங்களும் இப்போ உனக்கு சொந்தம். அந்த கூலர் எல்லாத்தையும் தேவைப்படுற பணக்காரங்களுக்கு மட்டும் வித்துரு, அதுவும் அதிக விலைக்கு. அதுல இருந்து வர பணத்தை கிராமத்து நன்மைக்காக பயன்படுத்து.
இப்படி சொல்லிட்டு ரகசியமான முறையில அந்த சாது அங்கிருந்து புறப்பட்டு போனாரு. அவர் எப்படி வந்தாரோ அதே போல.
சகோதர சகோதரிகளே, இப்போ நாம இந்த கூலர்களை பக்கத்து கிராமத்துல இருக்கிற பணக்கார ஆளுங்களுக்கு வித்துடலாம். அதுல இருந்து வர பணத்தால நம்ம கிராமத்து வயல்களை நாம சரி பண்றதுக்கு பயன்படுத்தலாம்.
கிராமத்து ஜனங்க தயாராயிட்டாங்க. சிட்டிக்கள்லயும் பணக்கார கிராமங்கள்லயும் வியாபாரம் பண்ணாங்க. மெல்ல மெல்ல கிராமத்துக்கு பணம் வர ஆரம்பிச்சது. வறண்டு போன வயல்ல பசுமை நிறைஞ்சது. அப்புறம் சில்லுங்கிற காத்தோட வயித்து பசியும் அவங்களுக்கு தீர்ந்தது. இப்ப கிராமத்தோட மாறுதல் நிலவரம் ரகுவம்சி வரைக்கும் போய் சேர்ந்துடுச்சு. குளிர்ந்த காற்றும் சந்தோஷமான முகங்களும் ரகுவம்சியோட நிம்மதியை குலைச்சது.
பீமா, பார்த்துட்டு தானே இருக்க? அந்த கிராமம் முழுசா மாறிடுச்சு. எல்லா வீட்லேயும் கூலர் இருக்கு. அந்த கூலர்லாம் எங்கிருந்து தான் வந்துச்சுன்னு தெரியல. அதுவும் கரண்ட் இல்லாம ஓடுது. இப்போ அவங்க கிட்ட பணமும் வரப்போகுது. அது மட்டும் நடந்தா அப்புறம் அவங்களோட வயலும் பசுமையா மாறிடும். அப்புறம் யாருக்கும் நான் ஞாபகமே இருக்க மாட்டேன். முதலாளி, எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஹரிராம் தான். அவனுக்கு காட்டுக்குள்ள நிறைய மரங்கள் கிடைச்சிருக்கு. அதில் கூலர் வளர்ந்துட்டு இருக்கு. நீ என்ன உளறிட்டு இருக்க? நான் உங்களோட ஆளுன்ற விஷயம் கிராமத்து ஆளுங்களுக்கு தெரியாது. நானும் ஹரிராம் கூட அந்த காட்டுக்குள்ள போயிருந்தனே. நான் என் கண்ணால பார்த்தேன். நிறைய பெரிய மரங்கள், அந்த எல்லா மரங்கள்லையும் குளிர்ந்த காற்று தரக்கூடிய கூலர்கள் இருந்துச்சு. அப்படின்னா சரி, அடுத்த தடவை கிராமத்து ஆளுங்க அந்த மரத்திலிருந்து கூலர் எடுக்கிறதுக்காக போகும்போது அப்போ நாமளும் போகலாம். அங்க இருக்கிற மரங்களுக்கு தீ வச்சு விட்டுடலாம். அந்த மரம் இருந்தாதானே அதை வச்சு பணம் சம்பாதிப்பாங்க.
ஹரிராம் கிராமத்து ஜனங்களோட அந்த மரத்துக்கிட்ட போய் சேர்ந்தாங்க. அப்புறம் பின்னாடியே ரகுவம்சியும் பீமாவும் வந்து சேர்ந்தாங்க. பீமாவை அவங்களோட பார்த்ததும் கிராமத்து ஜனங்க அதிர்ச்சி ஆனாங்க.
பீமா, நீயா? நீ எங்களுக்கு துணையா தானே இருந்த? எங்க கூட ஒன்னா தானே இருந்த? நம்ம கூடவே இருந்து நம்மள ஏமாத்திட்டான்.
<laughs> இப்போ நான் நம்ம தலைவர் கூட சேர்ந்து இந்த எல்லா மரங்களுக்கும் தீ வைக்க போறேன்.
பீமாவும் ரகுவம்சியும் பெட்ரோல் அப்புறம் டீசலோட அந்த மரங்களை எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா நெருப்பு எரியவே இல்ல. திடீர்னு ஒரு வேகமான காத்து வீசுச்சு. அப்புறம் சாது அங்க தோன்றினாரு. இப்ப அவருடைய கண்கள்ல கருணை இல்ல, கோபம் தான் தெரிஞ்சது.
நீங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் எரிஞ்சு சாம்பலாக போறீங்க.
பீமா அப்புறம் ரகுவம்சியோட உடம்புல நெருப்பு எரிய ஆரம்பிச்சது. அவங்க ரெண்டு பேரும் கத்தினாங்க.
சுவாமி, தயவு காட்டுங்க. என்ன ஆயிருந்தாலும் சரி, இவங்க எங்க கிராமத்து ஆளுங்க, இவங்களை காப்பாத்துங்க.
சாதுவோட கோபம் தணிஞ்சது, நெருப்பும் அணைஞ்சது. பீமாவும் ரகுவம்சியும் நடுங்கினாங்க. செஞ்ச தவறுகளை நினைச்சு அவங்க கண்ணுல கண்ணீர் வர ஆரம்பிச்சது.
நான் உனக்கும் கிராம மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இருந்தாலும் நீ என்னோட உயிரை காப்பாத்தி இருக்க. ஒரு மனுஷன்தான் மற்ற மனுஷனை பத்தி கவலைப்படுவாங்க. அதுதான் மனித நேயம்.
நான் ஹரிராமோட உண்மையையும் நேர்மையும் பார்த்து தான் இந்த கிராமத்துக்கே உதவி பண்ணேன். இந்த கிராமம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு நான் பல வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா ரகுவன்ஷி, இது எல்லாமும் தெரிஞ்சும் நீ எதுவும் பண்ணாம இருந்த. உன்னோட வீட்டில் ஏசி மாட்டிக்கிட்ட, மற்ற எல்லாரையும் வெயில்ல கஷ்டப்பட விட்டுட்ட.
எங்களை மன்னிச்சிருங்க சுவாமி.
உங்களை ஒரு நிபந்தனையோட நான் மன்னிக்கிறேன். இனிமே இந்த கிராமத்தோட தலைவர் ரகுவன்ஷி கிடையாது, ஹரிராம் தான். சரி, இப்போ ஹரிராம் தான் நம்ம கிராமத்தோட புது தலைவரா இருப்பாரு.
ஒவ்வொரு வீட்லயும் குளிர்ந்த காற்று, வயல்ல பசுமை, அப்புறம் மக்களோட மனசுல நம்பிக்கை இருந்தது. இப்ப ஹரிராம் ஒவ்வொரு வீட்டுக்கும் நிம்மதி கிடையாது, மொத்த கிராமத்துக்கான குரலா மாறிட்டாரு. இப்ப தபல்பூர் நிஜமாவே பசுமை நிறைஞ்ச கிராமமா மாறிடுச்சு. இங்க மரங்கள் கூலர் கொடுக்குது. அப்புறம் மக்களுக்குள்ள மன